திருப்பூரிலிருந்து தாராபுரம் சாலையில் சென்று கொண்டிருந்த கார் திடீரென தீப்பற்றி எரிந்ததால் பரபரப்பு ஏற்பட்டது. தாராபுரம் சாலை கோவில்வழி பகுதியைச் சேர்ந்த கேசவமூர்த்தி தனது காரில் காங்கயம் சாலையில் உள்ள உறவினர் வீட்டிற்கு சென்றுவிட்டு மீண்டும் காரில் வீடு திரும்பிக் கொண்டிருந்தார். திருப்பூரிலிருந்து தாராபுரம் சாலை பழவஞ்சிபாளையம் பிரிவு அருகில் கார் வந்தபொழுது திடீரென காரின் முன்பகுதியில் கரும்புகை வெளிவந்துள்ளது. உடனடியாக காரை நிறுத்திவிட்டு இறங்கிய கேசவமூர்த்தி வெளியே வந்து பார்த்தபொழுது கார் திடீரென்று தீப்பிடித்து எரியத் தொடங்கியுள்ளது. அருகில் இருந்தவர்கள் தீயை அணைக்க முயற்சி செய்தனர். ஆனால் தீ கொழுந்துவிட்டு எரியத் தொடங்கியது. உடனடியாக திருப்பூர் தெற்கு தீயணைப்பு நிலையத்திற்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த தீயணைப்பு துறையினர் தீயை அணைத்தனர். இரண்டாயிரத்து ஐந்து model Maruti eight hundred car பராமரிப்பின்றி இருந்ததாலும் மேலும் காரில் கேஸ் டேங்க் இருந்த காரணத்தினால் காரில் தீப்பிடித்து இருக்கக்கூடும் எனவும் தீயணைப்புத் துறையினர் தெரிவித்தனர். சம்பவம் குறித்து வீரபாண்டி போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.